சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் இறந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய உடல்களை ஹமாஸ் அமைப்பு ஒப்படைப்பதாக அறிவித்திருக்கிறது. எனவே இந்த நாளானது இதயத்தை உடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். மறுபுறம் காசா பகுதியினுடைய வடக்கில் ராணுவ பயிற்சிகளை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. இதற்கிடையே காசாவை கட்டுப்படுத்துவதற்கும் அதன் குடிமக்களை வெளியேற்றுவதற்கும் அமெரிக்க அதிபர் முன்மொழிந்த அந்த திட்டத்திற்கு எதிராக ஒரு திட்டத்தை விவாதிப்பதற்கு சவுதி அரேபியாவில் நாளை அரபு தலைவர்கள் ஒன்று கூட இருக்கிறார்கள். மறுபுறம் Ukraine Russia இடையிலான போர் தொடங்கியதற்கு Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி தான் காரணம் அப்படின்னு சொல்லி trump குற்றம் சாட்டி இருப்பதோடு ஜெலன்ஸ்கியை சர்வதிகாரி அப்படின்னு சொல்லி விமர்சித்திருக்கின்றார். ட்ரம்பினுடைய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு Russia வினுடைய பொய்களே காரணம் என்று கூறியிருக்கிறார். அதே நேரம் Ukraine ஆனது விற்பனைக்கானது அல்ல அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இதேவேளை Ukraine ஐ காப்பாற்றுவதற்கு பிரித்தானியாவும் பிரான்சும் களமிறங்க தயாராக இருப்பதாகவும் புதிய திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இறுதியாக ஜப்பானின் முன்னாள் பிரதமர் மீது பைப்பு வெடிகுண்டு வீசி தாக்கிய இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத்துடன் இணைந்து ஹமாஸ் அமைப்பு காசாவின் தெற்கு கான் யூனிஸில் இன்று நான்கு இஸ்ரேலிய கைதிகளினுடைய உடல்களை விடுவிக்கும் என்று அறிவித்திருக்கிறது. சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் பிரதிநிதிகள் உடல்களை பெற்றுக் கொள்வார்கள் என்பதால் கடுமையான பாதுகாப்பு நெறிமுறைகளின் கீழ் இந்த விடுதலை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் அவர்கள் அடையாளங்களை உறுதிப்படுத்துவதற்காக இஸ்ரேலின் தடயவியல் அதிகாரிகளிடம் உடல்கள் ஒப்படைக்கப்படும். ஹமாஸ் ஆனது இன்று ஒப்படைக்கின்ற உடல்கள் பிபாஸ் குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகள் உட்பட அவர்களின் தாயோடு ஓடெட் லிப்ஸ்டிலினுடைய உடலும் ஒப்படைக்கப்படும் என்பதை இஸ்ரேல் உறுதிப்படுத்தி இருக்கிறது. போரின் ஆரம்பத்தில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் பிபாஸ் குடும்பத்தினர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் கூறியதை தொடர்ந்து அவர்களினுடைய இறப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அதை இஸ்ரேல் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தாமல் இருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இதேவேளை சனிக்கிழமையானது உயிரோடு இருக்கின்ற ஆறு இஸ்ரேலிய பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்கும் என்று அறிவித்திருக்கின்ற நிலையில் அந்த கைதிகளுக்கு ஈடாக எண்ணூறு பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இறந்த எங்கள் மக்களினுடைய உடல்கள் கொண்டு வரப்படுவதால் வியாழக்கிழமை இதயத்தை உடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தி எங்கள் இதயங்களிலும் குடும்பங்களின் இதயங்களிலும் உலகெங்கிலும் இருக்கின்ற மக்களின் இதயங்களிலும் கத்தியை குத்துவது போல இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வியாழக்கிழமை என்பது இஸ்ரேல் அரசுக்கு மிகவும் கடினமான ஒரு நாளாக இருக்கும். இது இதயத்தை உடைக்கின்ற ஒரு நாள், துக்கத்தின் நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். மேலும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் உடல்களை தனிப்பட்ட கண்ணியமான முறையில் ஒப்படைக்க வேண்டும் என்று செஞ்சிலுவை சங்கம் அழைப்பு விடுத்திருக்கிறது. நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். விடுதலை நடவடிக்கைகளின் போது எந்த ஒரு இழிவான நடவடிக்கைகளும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் செஞ்சிலுவை சங்கம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. சமீபத்திய வாரங்களில் இந்த போர் நிறுத்த செயல்முறையானது இவ்வளவு தூரம் செல்லுமா என்பதில் பல சந்தேகங்கள் இருந்தன. ஆனால் மத்தியஸ்தர்கள், குறிப்பாக எகிப்து, கத்தார் மற்றும் அமெரிக்காவினுடைய கடுமையான அழுத்தங்கள் இந்த போர் நிறுத்தத்தை இதுவரை முன்னோக்கி தள்ளியிருக்கிறது என்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதற்கிடையே போரினால் பேரழிவிற்கு உள்ளான காசா பகுதியின் வடக்கில் ராணுவ சூழ்ச்சியை மேற்கொள்ளப் போவதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. பயிற்சியின் ஒரு பகுதியாக அந்த பகுதியில் வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் என்றும் அது ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஜனவரி மாதம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்தம் கையெழுத்தான பிறகு முதல் முறையாக இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்ட நான்கு பேரினுடைய உடல்கள் விடுவிக்கப்படுகின்ற அதே நாளில் இந்த பயிற்சி நடைபெறும் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதற்கிடையே காசாவை அமெரிக்கா கட்டுப்படுத்துவதற்கும் அதன் குடிமக்களை வெளியேற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் திட்டத்தை எதிர்ப்பதற்கும் அரபு தலைவர்கள் வெள்ளிக்கிழமை சவுதி அரேபியாவில் கூடி விவாதிக்க இருக்கிறார்கள். இந்த திட்டம் அரபு நாடுகளிடையே ஒற்றுமையை தூண்டியிருக்கிறது. அவர்கள் டொனால்டு டிரம்பினுடைய இந்த முயற்சியை முற்றிலுமாக நிராகரித்திருக்கிறார்கள். ஆனால் காசாவை யார் நிர்வகிப்பது, மறுகட்டமைப்புக்கு யார் பணம் செலுத்துவது என்பதில் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. சவுதி வெளியுறவு கொள்கையில் நிபுணரான உமர் ஹரீம் இந்த உச்சி மாநாடு பரந்த அரபு உலகம் மற்றும் பாலஸ்தீன பிரச்சினை தொடர்பாக பல தசாப்தங்களில் நடத்தப்பட்ட உச்சி மாநாடுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கா காசா பகுதியை கைப்பற்றும் என்று அறிவித்த trump அங்கு வசிக்கின்ற இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் காசா மக்களை அண்டை நாடான எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு மாற்றுவதாக அறிவித்து அரேபியர்களினுடைய சீற்றத்தை தூண்டினார். இந்த நிலையில் டிரம்பினுடைய காசா திட்டத்திற்கு எதிரான மறுகட்டமைப்பு திட்டம் குறித்து அரபு தலைவர்கள் நாளைய உச்சி மாநாட்டில் விவாதிப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை உச்சி மாநாடு முதலில் சவுதி அரேபியா, எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகளுக்கு திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் இது ஆறு வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் நாடுகளையும் பாலஸ்தீன ஆணையத்தையும் உள்ளடக்கியதாக தற்போது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. காசாவின் உள்கட்டமைப்பு மீண்டும் கட்டமைக்கப்படும் போது அதன் மக்களை வெளியேற்றுவதற்கான முக்கிய காரணம் புனரமைப்பு தான் என்று trump எடுத்துரைத்ததை அடுத்து உச்சி மாநாட்டில் மறுகட்டமைப்பு என்ற தலைப்பு ஒரு முக்கியமான பிரச்சனையாக விவாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. எகிப்து இன்னமும் அதன் எதிர்முயற்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் எகிப்திய முன்னாள் தூதர் முகமது ஹெகாசி மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை மூன்று தொழில்நுட்ப கட்டங்களில் இந்த மறுசீரமைப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தலாம் என்று கூறியிருக்கிறார். அதன்படி முதல் ஆறு மாதம் ஆரம்பகால மீட்பு கட்டமாக இருக்கும் என்று எகிப்திய முன்னாள் தூதர் முகமது ஹெகாசி தெரிவித்திருக்கிறார். மேலும் குப்பைகளை அகற்றுவதற்கு கனரக இயந்திரங்கள் கொண்டுவரப்படும் அதே நேரத்தில் குடியிருப்பாளர்களை தற்காலிகமாக இடமாற்றம் செய்வதற்காக காசாவில் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பான மண்டலங்கள் அடையாளம் காணப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இரண்டாம் கட்டமாக மறுகட்டமைப்பு விவரங்களை வழங்குவதற்காக ஒரு சர்வதேச மாநாடு தேவைப்படும் என்றும் பயன்பாட்டு உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இறுதிக்கட்டம் காசாவினுடைய நகர்ப்புற திட்டமிடல், வீட்டு வசதி அலகுகளின் கட்டுமானம் மற்றும் கல்வி மற்றும் சுகாதார சேவைகளை வழங்குவதை இது மேற்பார்வையிடும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையில் செவ்வாய்க்கிழமையன்று ஐநாவின் மதிப்பீட்டின்படி மறுகட்டமைப்பு செலவு ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலருக்கும் அதிகமாகும் என கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதில் முதல் மூன்று ஆண்டுகளில் மட்டுமே இருபது பில்லியனுக்கும் அதிகமான டாலர் செலவாகும் என்று கூறப்படுகிறது. கடைசி கட்டத்தில் இரு மாநில தீர்வை செயல்படுத்த ஒரு அரசியல் பாதையை தொடங்குவது அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த திட்டமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டு வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு பல தசாப்தங்களில் கண்டிராத அளவு அரபு ஒற்றுமை தேவைப்படும் என்றே கூறப்படுகிறது. இறுதியில் எகிப்திய திட்டம் எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய சவாலாக எது இருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த திட்டத்திற்கு எவ்வாறு நிதி அளிப்பது என்பதுதான். மனிதாபிமான காரணங்களுக்காக குவைத் போன்ற சில நாடுகள் நிதியை செலுத்தும். ஆனால் மற்ற வளைகுடா நாடுகள் எந்த ஒரு நிதி பரிமாற்றத்திலும் குறிப்பிடத்தக்க நிபந்தனைகளை விதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கத்தாரியர்களும் எகிப்தியர்களும் ஹமாஸுக்கு ஏதாவது உத்தரவாதம் அளிக்காவிட்டால் சவுதிகளும் எமிரேட்டிகளும் எந்த பணத்தையும் செலவிட மாட்டார்கள் என்றும் ஒரு தரப்பினர் கூறுகிறார்கள். மேலும் எகிப்தானது எகிப்து, அரபு நாடுகள் மற்றும் பிற நாடுகளின் பாதுகாப்பு படைகளுடன் கூடுதலாக பாலஸ்தீன அதிகார சபையுடன் இணைந்த காவல் படையையும் கற்பனை செய்கிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீன அதிகார சபையால் கட்டுப்படுத்தப்படுகின்ற காசா பகுதியை சவுதி அரேபியா கற்பனை செய்கிறது. போரில் முக்கிய மத்தியஸ்தராக இருக்கின்ற கத்தார் பாலஸ்தீனர்களே காசாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும் என்று வாதிடுகிறது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பு வரவிருக்கின்ற காலகட்டத்தில் அரசியல் களத்திலிருந்து பின்வாங்கும் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு அனைத்து பிராந்திய நாடுகளும் தாங்கள் முன்மொழிகின்ற எந்த ஒரு மாற்று திட்டத்திலும் ஹமாஸை எந்த வடிவத்திலும் சேர்க்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சில தரப்பினர் வலியுறுத்துகிறார்கள். இருப்பினும் இந்த தடைகள் அனைத்தையும் தாண்டி வந்தாலும் போருக்கு பிறகு காசாவை நிர்வகிப்பதில் பாலஸ்தீன அதிகார சபையின் பங்கை இஸ்ரேல் தொடர்ந்து நிராகரித்து வருவதால் பாலஸ்தீன அதிகார சபையினுடைய பங்கு இந்த திட்டத்தில் இடம்பெறுமாக இருந்தால் இது நிராகரிக்கப்படும் என்றே கூறப்படுகிறது. இந்த நிலைமைகள் இவ்வாறு இருக்க மறுபுறம் Ukraine போர் தொடர்பில் Ukraine ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மீது அமெரிக்க ஜனாதிபதி donald trump குற்றம் சாட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் Russia வுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தால் இந்த போரே துவங்கியிருக்காது என்று trump கூறியிருக்கிறார். அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு Ukraine அழைக்கப்படவில்லை என்கின்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ளாத trump இன்று வந்து எங்களை அழைக்கவில்லை என்று சொல்கிறீர்கள். மூன்று ஆண்டுகளாக நீங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். நீங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பே இந்த போரை முடித்திருக்க வேண்டும். நீங்கள் போரை துவங்கி இருக்கவே கூடாது. நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் Ukraine அதை செய்யவில்லை. அப்படி செய்திருந்தால் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது, இத்தனை நகரங்கள் நாசமாகி இருக்காது. ஆனால் அதை Ukraine செய்யவில்லை அப்படின்னு சொல்லி சரமாரியாக Ukraine மீது trump குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். மேலும் Russia வுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஜெலன்ஸ்கி மிக விரைவாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அல்லது Ukraine என்ற நாடே மிச்சமிருக்காது அப்படின்னு சொல்லியும் trump பரபரப்பாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சர்வதிகாரி அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தி இருக்கின்ற donald trump தேர்தல் இல்லாமல் அவர் நாட்டை ஆளுவதற்கு திட்டமிடுகிறார் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
இதையடுத்து ட்ரம்பினுடைய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்திருக்கின்ற ஜெலன்ஸ்கி, Ukraine போருக்கு தான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி donald trump குற்றம் சாட்டியிருப்பது Russia வினுடைய பொய்களில் donald trump சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை தெளிவாக காட்டுகிறது என்று கடுமையாக சாடியிருக்கிறார். மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த குற்றச்சாட்டிற்கு தன்னுடைய ஒப்புதல் மதிப்பீடு வெறுமனே நான்கு சதவிகிதம் மட்டுமே என்றும், ட்ரம்பினுடைய கூற்று Russia அளித்திருக்கின்ற தவறான தகவல் என்றும், தம்மை பதவியிலிருந்து நீக்குவதற்கு எடுக்கப்படுகின்ற எந்த ஒரு முயற்சியும் தோல்வியடையும் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்காவும் Russia வும் மட்டும் தனியாக அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுத்ததன் பின்னணிதான் இது அப்படின்னு சொல்லியும், Russia வின் பொய்களை துரதிருஷ்டவசமாக trump நம்புகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை Ukraine ஐ பாதுகாக்கும் வகையில் ஐரோப்பா சார்பாக ஒரு உறுதியளிக்கும் படையொன்றை உருவாக்குவதற்கு பிரித்தானியாவும் பிரான்சும் களமிறங்கி இருக்கிறது. உக்ரைனிய நகரங்கள், துறைமுகங்கள் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்புகள் மீது எதிர்காலத்தில் ரஷ்ய தாக்குதல்களை தடுப்பதற்கு இந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கத்திய நாடுகளின் அதிகாரிகள் கூறுகையில் முப்பதாயிரத்திற்கும் குறைவான வீரர்கள் இதில் ஈடுபடுவார்கள் என்றும் வான் மற்றும் கடல்சார் பாதுகாப்பில் கவனம் செலுத்தப்பட வாய்ப்பிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். Ukraine இன் வான்வழியை வணிக விமானங்களுக்கு பாதுகாப்பாக மீண்டும் திறப்பதை உறுதி செய்வது இந்த படையின் நோக்கங்களில் ஒன்றாகும். இது மட்டுமின்றி Ukraine இன் உணவு மற்றும் தானிய ஏற்றுமதிக்கு முக்கியமான கருங்கடலில் கடல்வழி வர்த்தகத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்த படை பயன்படுத்தப்படும். கிட்டத்தட்ட மூன்று வருட போரின் போது Ukraine இன் மின்சாரம் மற்றும் பிற பயன்பாடுகள் Russia வால் பலமுறை குண்டுவீச்சுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டால் நாட்டின் மீட்சிக்கு அவர்களின் ஒருமைப்பாட்டை பராமரிப்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் எண்ணிக்கையில் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கின்ற ஒரு படைக்கு Ukraine ஆதரவு அளிக்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அமெரிக்க ஆதரவை உள்ளடக்கிய ஒரு லட்சம் தொடக்கம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பலம் கொண்ட ஒரு படையை உருவாக்கவே Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்திருக்கிறார். அமெரிக்கா சார்பில் அப்படியான முடிவுக்கு வாய்ப்பில்லை என்றே தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் ஐரோப்பிய நாடுகள் இந்த திட்டத்துடன் முன்னேறும் என்றே கூறப்படுகிறது. மேலும் அடுத்த வாரம் அமெரிக்கா பயணப்பட இருக்கின்ற பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இந்த விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ட்ரம்புடன் விவாதிப்பார் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனும் அடுத்த வாரம் அமெரிக்கா செல்ல இருக்கிறார். இதற்கிடையில் போர் முடிவுக்கு வந்தால் எந்த ஒரு நேட்டோ நாடும் Ukraine இல் படைகளை நிறுத்துவதை Russia வெளிப்படையாக ஆட்சேபிப்பதாக கூறியிருக்கிறது. இறுதியாக ஜப்பானின் முன்னாள் பிரதமர் மீது பைப்பு வெடிகுண்டு வீசிய இளைஞருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜப்பானின் முன்னாள் பிரதமர் Fumio Kishida வாகயாமா நகரில் உள்ள மீன்பிடி துறைமுகத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அவர் மீது பைப்பு வெடிகுண்டு வீசப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பியிருக்கிறார். அதன் பின்னர் தாக்குதல் நடத்திய இளைஞர் ரியூஜி கிருமா கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அனைத்து தரப்பு விவாதங்களும் நிறைவடைந்த நிலையில் அவருக்கு நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ரியூஜி கிருமாவுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வுப் பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வுப் பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.